வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அதிமுகல ரொம்ப பரபரப்பான சூழல் நடைபெற்று வருகின்ற நிலையில் இனி அடுத்து என்ன நடக்கும், அதிமுகங்கிற திராவிட கட்சியினுடைய அடுத்த கட்டம் என்ன, இந்த தேர்தலில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், சாதக பாதங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து ஒரு சின்ன ஒரு தேர்தல் பகுப்பாய்வு அரசியல் வரலாற்று மனநிலையில் இருந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது யாருக்கு சாதகங்கிறத விட இந்த சம்பவத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும். ops கட்சியிலிருந்து அவர் கட்சியில சேர்த்துக்க மாட்டேன்னு எடப்பாடி சொல்றாரு. ttv dhinakaran ஐ பாஜக கூட்டணியிலிருந்து அவர் நான் விலகிடுறேங்க, இதுக்கு மேல என்னங்க இருக்கிறது, மதிக்க மாட்டேங்கிறாங்க, மூப்பனார் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, இவர் நம்ம ஜான் பாண்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க கூட மாட்டேங்கிறாங்க, நான் பாஜக கூட்டணியில இருந்தாலும் என்னை ரொம்ப இதாக நினைக்கிறாங்க, நான் ஒரு துக்கடா பையனா, நானா துக்கடா கட்சியா அப்படிங்கிற மாதிரி அவர் தனியா பேசிட்டு போறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ops தனியா இருக்கிறாரு. இந்த நிலையில் sengottaiyan வந்து அவ்வப்போது போர்க்குரல் எழுப்பிக்கிட்டு இருந்தாரு. முதல்ல போர்க்குரல் எழுப்பினப்ப டெல்லி போயிட்டு வந்தாரு. டெல்லி போயிட்டு வந்து திருப்பி சமாதானமானாரு. இப்ப இந்த நிலையில் போர்க்குரல் அவர் எப்படி இருப்பாருன்னா, நான் கட்சியில உள்ள எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து கட்சியை ஒண்ணு சேருங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு 10 நாளுக்குள்ள இதை செய்யணும் அப்படின்னோட 10 நாள் கெடு அப்படின்னு ஊடகங்கள்லாம் தலை போட்ட உடனே edappadi palanisamy 10 நாள் வரையெல்லாம் வெயிட் பண்ணல, அடுத்த நாளே sengottaiyan நீக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு அவரு போயிட்டார். அப்ப தூக்குங்க பாத்துக்கலாம், 10 நாள் நீ யாரு என்னைய ops சேர்த்துக்கோ, ttv யை சேர்த்துக்கோ, சசிகலாவை சேர்த்துக்கோன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படிங்கிற மனநிலைக்கு எடப்பாடி வந்துட்டார். ஜெயலலிதாவுக்கு பிறகு என்னைய நீங்க ஜெயலலிதாவா நினைச்சா கட்சியில இருங்க, இல்லைன்னா நீங்க போய்கிட்டே இருங்க. என்னைய பொறுத்த வரையும் கட்சி ஜெயிக்கணுங்கிறது முக்கியம் இல்லை, கட்சி என் கிட்ட இருக்கணும், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், அது மட்டும்தான் என்னோட நோக்கம். ops மாதிரி ஒருத்தர் இருந்தாலே, இரட்டை தலைமை இருந்தாலே எனக்கான அதிகாரம் பங்கு போடுமோ நான் பயப்படுறேன், வந்துடக்கூடாதுன்னு நான் தெளிவா இருக்கேன். அதனால நான் என்னுடைய மேற்கு மண்டலத்துல என்னுடைய சமூகத்தினர் மத்தியிலேயாவது கட்சியை தக்க வச்சுக்கிட்டா போதும், தென் தமிழகத்துல எனக்கு வாக்குகள் தேவையில்லை, வாக்குகள் கிடைக்கிற ஓட்டு விழுந்தா போதும் அப்படின்னு தென் தமிழகத்தில் உள்ள தேவர் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, மணிகண்டன், RB Udhayakumar, விஜயபாஸ்கர்னு, நம்ம திண்டுக்கல் சீனிவாசன்னு அந்த முக்குலத்தோர் நிர்வாகியில தன் வசம் வச்சுக்கிட்டாரு. பட் முக்குலத்தோர் ஓட்டுகள் அவர் பக்கம் இருக்கான்னு கேட்டா மக்களவையில அது விழலை. அதை பத்தி எடப்பாடி அவர்கள் கவலையும் படலை. அவருக்கு வந்து சேலம், எடப்பாடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோவை இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சா நம்ம தொகுதியை நம்ம தக்க வச்சுக்கலாம், குறைந்தபட்சம் மேற்கு மன்றத்துல நம்ம தக்க வச்சுக்கலாம். அதுதான் சட்டமன்றத்தை பொறுத்தவரையும் அவருடைய திட்டமே ஒழிய வெற்றி பெறணும் என்பதோ முதலமைச்சர் ஆகணுங்கிறதோ அவருடைய நோக்கமா இல்லைங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவா தெரிஞ்சுட்டு வருது. ஸோ இப்ப ops பிரிந்து விட்டார், ttv பிரிந்து விட்டார், sengottaiyan பிரிந்து விட்டார். இவங்க 3 பேருமே ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுக பொறுத்தவரையும் ops உடைய பங்களிப்புங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கு. sengottaiyan மேற்கு மண்டலத்துல ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்தே ரொம்ப முக்கியமானவர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கிறவர். ttv dhinakaran கேட்கவே வேணாம் உங்களுக்கு. ops முதலமைச்சரா முன்மொழிந்ததே அவர் தான். அந்த குடும்பம் தான் கிட்டத்தட்ட 90களுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு எல்லாம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா மதுரை மேற்கு மருங்காபுரி இடைத்தேர்தலில் திமுக ஆட்சியில அதிமுக வெற்றி பெற வச்சதுல சசிகலா நடராஜன் குடும்பம், KSSR, இப்ப திமுகல இருக்கக்கூடிய KSSR அவருடைய பங்களிப்பு, திருநாவுக்கரசு, இப்ப காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு, இவர்களெல்லாம் பிரச்சாரம் செஞ்சுதான் வெற்றி பெற வச்சாங்க. மதுரை மேற்குலையும் மருங்காபுரி தொகுதியிலையும் இடைத்தேர்தல் நடந்தப்ப அந்த இடைத்தேர்தல் தான் ஜெயலலிதாவுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு நம்பிக்கை கொடுத்தது. வரலாம், திமுக ஆட்சியிலேயே நம்ம வெற்றி பெறோம் இடைத்தேர்தல் நம்பிக்கை கொடுத்தது அந்த தேர்தல். அந்த தேர்தலில் சசிகலா நடராஜன், சாத்தூர் ராமச்சந்திரன், இவங்க திருநாவுக்கரசு, இவங்களுடைய ரோல்லாம் அதிகம். ஸோ அப்போ அந்த வகையில் ttv dhinakaran, Sasikala, ops, sengottaiyan இவங்க 4 பேருமே இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்து இவருடைய பங்களிப்பு இருக்குது. ஆனால் இவர்களையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு எடப்பாடி அவர்கள் போயிட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த 3 பேரும் பெரிய ரிபலா இருப்பாங்களா, புரட்சியாளர்களா மாறுவாங்களா, கட்சியை கைப்பற்றுவாங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவர்களுடைய நிலை வந்து என்னவாக இருக்கிறது? இப்ப 89ல ஜே அணி ஜா அணின்னு பிரிஞ்சுச்சா? பிரிஞ்சு ஒரு எலெக்ஷன் தான் அந்த பிரிவெல்லாம். எம்ஜிஆர் இறந்தவுடனே அந்த பிரிவு வந்தது. ஒரு எலெக்ஷன்ல அவங்க வந்து திருப்பி வந்து ஜெயிச்சோடனே ஜெயலலிதாட்டே கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. பெரிய பிரச்சனையாகல. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அம்மையார் செஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னை பற்றி ரசக்குறைவாக விமர்சனம் செய்த தலைவர்களை கூட அதிமுகவில் மீண்டும் சேர்த்துக்கிட்டார். ஆர் எம் வீரப்பனா இருக்கட்டும், ஆர் எம் வீரப்பன் ரசக்குறைவாக விமர்சனம் பண்ணல. இவர் காளிமுத்து அவர்கள் வந்து ஒரு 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 ரசக்குறைவான வார்த்தை, ஒரு ஆபாசமான வார்த்தையெல்லாம் சொல்லி பேசினார். ஜானகி அம்மையார் அணியில இருந்துட்டு ஜெயலலிதாவை பற்றி சில கொஞ்சம் அவையில் பேசத்தகாத வார்த்தையெல்லாம் பேசினார். ஆனா அவங்க அம்மா எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரையும் கட்சிங்கிறது வெறும் நான் மட்டும் இல்லைங்கிற அந்த உண்மை தெரியும். நான் மட்டும்தான் கட்சிங்கிறது வெளியே அவங்க சொல்றது. கட்சிங்கிறது சாத்தூர் ராமச்சந்திரனா இருக்கட்டும், திருநாவுக்கரசா இருக்கட்டும், தாமரகனியா இருக்கட்டும், இவர்களை போன்ற தனிப்பட்ட ஆளுமைகளும் சேர்ந்துதாங்கிற உண்மை தெரியும். ஆனா வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க. வெளியே நான் மட்டும்தான் ஒண்ணு, நீங்க எல்லாரும் பூஜ்ஜியம்ங்கிறத வெளியே காமிப்பாங்களே வெளியே யார் யாரால கட்சின்னு. அப்ப ஜே அணி ஜாயினின்னு பிரிந்த போது கட்சி நம்மகிட்ட வந்த போது தன்னை விமர்சித்தவன் விமர்சிக்காதவன் அவங்க பார்க்கவே இல்லை, எல்லாரும் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. என்னங்க 88ல ஒரு ஒரு சண்டையில தன்னை ஆதரவு தெரிவித்தவர்கள் முதற்கொண்டு உதிர்ந்து ரோமம்ட்டாங்களே. இப்ப நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள்லாம் ஆர் எம் வீரப்பனுக்கு எதிராக இருந்து இவங்க அன்னைக்கு இவரை வளர்க்கணும், இவரை முதலமைச்சராக்கணும்னு பேசினாங்க. அந்த நாவலர் நெடுஞ்செழியனா இருக்கட்டும், அரங்கநாயகமா இருக்கட்டும், திருநாவுக்கரசா இருக்கட்டும், பண்ருட்டி ராமச்சந்திரனா இருக்கட்டும், எல்லாரையும் உதிர்ந்த ரோமங்கள்ட்டாங்களே. நாம தலை சீவிக்கிட்டு இருக்கும்போது முடி கீழே விழுது, திருப்பி அந்த முடி நம்மளை ஒட்டுமா? ஒட்டாது. அந்த மாதிரி கீழே விழுந்த முடின்ட்டு போங்கன்ட்டு அதிமுகவினுடைய தலகர்த்தாக்கள், அதிமுக 77 72ல இருந்து இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட முக்கியமானவங்களெல்லாம் பார்த்து உதிர்ந்த ரோமங்கள்ட்டு போயிட்டே இருந்தாங்களே.
ஆனால் அதையும் இதையும் ஒப்பிட முடியுமா? ஜே அணி ஜா அணி சண்டை மாதிரி இது இல்லைங்க. ஜே அணி ஜா அணி சண்டையில யார் கட்சி தலைமையை கைப்பற்றுறதுங்கிற நோக்கம் இருந்தது. அப்பயும் காங்கிரஸோட ரோல் இருந்தது. இப்ப எப்படி bjp இருக்கோ அது மாதிரி காங்கிரஸும் ரோல் வகித்தது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ராஜீவ்காந்தி, சிவாஜி வந்து ராஜீவ்காந்திக்கு எதிராக இருந்தார், ராஜீவ்காந்தி சிவாஜிக்கு எதிராக இருந்தார். அதனால காங்கிரஸ்ல இருந்து ஒரு பிரிவு சிவாஜி பிரிஞ்சு ஜானகி அணியோட கூட்டணி வச்சாங்க. அந்த கதையெல்லாம் நடந்தது. எப்படியாவது ஒரு மாநில கட்சி உடையுதுன்னா டெல்லி வந்து அந்த கட்சியை அபகரிக்க பார்க்கும். காங்கிரஸுக்கும் அந்த எண்ணம் இருந்தது. ஆனா கட்சிக்காரங்களுக்கு தன்னை வந்து காங்கிரஸிடம் அடகு வைக்கிற எண்ணம் அப்ப கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் அல்லது ஜானகி அம்மையார்ட்ட கட்சியை கொண்டு வந்தோம், எம்ஜிஆருக்கு பிறகு இவங்க தலைமையை ஏத்துக்கணுங்கிற உண்மையான எண்ணம் இருந்தது. அதுல உண்மையா இருந்தாங்க. அதுல ஜானகி அணி தோத்து போனோம்னா எல்லாரும் ஜெயலலிதாட்ட போய் கட்சி வேணுப்பா நமக்கு அப்படிங்கிறதுல உறுதியாகி எந்த தேசிய கட்சியிடமும் தன்னை அடகு வைக்காமல் சுயேட்சையா நின்று கட்சியை வளர்க்கக்கூடிய எண்ணம் வந்துருச்சு. ஸோ ஜே அணி ஜே அணி காலகட்டத்தையும் இந்த ops eps dhinakaran sengottaiyan இந்த நால்வரா பிரிந்திருக்கிறதையும் ஒன்றும் சேர்க்க முடியாது. ஸோ அன்னைக்கு அந்த அந்த காலகட்டத்தில் கடுமையான சண்டைகள் வார்த்தை நடந்தும் திருப்பி அவங்க ஒரு வருஷத்துல ஒன்று சேர்ந்துட்டாங்க. 88 89 கடுமையா மோதி கொண்டவர்கள் ஒரு எலெக்ஷன்ல அடுத்து 91ல எல்லாரும் சேர்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படியான விஷயம்தான் அப்ப நடந்தது. பலர் வந்து அப்ப பிரிஞ்சிருந்ததே அதே மாதிரி திருப்பி ஒன்று சேராதா அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப பிரிந்திருந்தது இவ்வளவு சுயநல நோக்கோடு இல்லை. தொண்டர்கள் நிர்வாகிகளிடம் கட்சி நம்ம கையில திருப்பி வேணுங்கிற எண்ணம் இருந்தது. இப்ப அப்படி கிடையாது. இப்ப இருக்க sengottaiyan இருக்கட்டும், ops இருக்கட்டும், ttv dhinakaran ா இருக்கட்டும், eps இருக்கட்டும், 4 பேருக்குமே கட்சி ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இல்லைங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. கட்சி ஜெயிக்கணும், கட்சி வந்து யாரா ஒருத்தர் கையில போகணுங்கிற எண்ணம் இருந்தது. எல்லோருக்குமே இங்க வந்து வேறு விதமான எண்ணங்கள் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சி பாரதிய ஜனதாவுக்கு அடிமையா இருக்குங்கிற விமர்சனம் வருது. இந்த விமர்சனத்தை மறுத்து யாருமே பேசல. eps மறுக்கிறாரா? பாஜக வந்து sengottaiyan ஐ வைத்து என்னைய விளையாட பாக்குது, கட்சியை உடைக்க பாக்குது பாஜகன்னு என்றாவது eps பேசியிருக்காரா? ops என்னங்க டெல்லி சொல்றதுக்கெல்லாம் அவர் கைப்பாவையா இருக்காரு, பப்பட்டு கவர்மெண்ட் மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருக்காரு இந்த eps. கட்சி யாரு கட்சி இது? எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சி, சும்மாவா? டெல்லியில amit shah கட்சியா இது அப்படின்னு ops க்கு ஏதாவது கோபம் வந்திருக்கா? அவருடைய கோபம் வருத்தம்லாம் என்னது? ஐயா உங்களை பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைக்காதா ஐயா, ஐயா modi ஐயா உங்களை பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதாயா இப்படின்னு நான் சொல்லலை. ops ஓப்பனா சொன்னார். அவர் ஒரு தடவை சாமி உங்களை ஒரு தடவை பார்த்துட்டா போதும் சாமி. இவர் தான் eps எதிர்ப்பாளர். நல்லா கவனிச்சு பாருங்க. eps பாஜகவுக்கு முழு நேர கைப்பாவை ஆகிவிட்டாருங்கிற விமர்சனம் இருக்கு. ops இந்த விமர்சனத்தை வைக்கிறாருன்னா அந்த விமர்சனத்தை இல்லை, பாஜகவுக்கு நான் eps விட மிகச்சிறந்த விசுவாசியா இருப்பேன், கைப்பாவையா இருப்பேன், கைக்கு அடக்கமா இருப்பேங்கிறது அவருடைய இது. சரி, ttv dhinakaran அவர் ops eps மாதிரி கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் இயக்கியவர்.
இவங்களையெல்லாம் முதலமைச்சர் ஆக்கியவர் வந்து ttv dhinakaran, Sasikala. So இவங்கெல்லாம் கொஞ்சம் கெத்தா ஆளுமையா இருப்பாங்கப்பா அப்படின்னு பார்த்தா அப்பயும் அவர் modi யையும் amit shah வையும் விமர்சிக்கிறதா இல்லை. modi amit shah அவங்கள கூப்பிடல, மூப்பனார் ஃபங்க்ஷன்ல இருந்து எதிலுமே கூப்பிடல, ttv யை மதிக்கல. அப்ப கூட எங்களை டெல்லி அவமதிக்கிறது, பாஜக திராவிட கட்சியை கபலீகரம் செய்ய பார்க்கிறது, இது நடக்காது, இது அண்ணாவின் பூமி, எம்ஜிஆரின் பூமி, ஜெயலலிதாவின் பூமி அப்படின்னு பேசியிருக்கணுமா இல்லையா? சார் 13 மாசம் வாஜ்பாய்ங்கிற ஒரு மனிதரை தூங்கவே விடல, தண்ணி குடிக்க விடல, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்களோன்னு வாஜ்பாயை 13 மாசம் பதற வச்சு என்னைக்கு இந்த ஆட்சியை நான் கவிழ்க்கிறேன், இந்த ஆட்சிக்கு வந்து பெரும்பான்மை கிடையாதுன்னு ஜெயலலிதா அந்த வாஜ்பாய் அரசை எதிராக அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்களோ, வாஜ்பாய் சொன்னார், அப்பா ஒரு மனசா அந்த அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நான் இன்னைக்கு நைட்டு நல்லா நிம்மதியா தூங்குவேன் சொன்னது வாஜ்பாய். அதுக்கப்புறம் திமுகவோட அலைன்ஸ் பண்ணி அடுத்து 99 எலெக்ஷன் அது வேற. ஆனால் 13 மாசம் நான் தூங்கவே இல்லை, இன்னைக்கு நைட்டு நான் நிம்மதியா தூங்குவேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் ஜெயலலிதா அந்த அளவுக்கு பாஜகவை பாடாப்படுத்தினது. இப்படி ஒரு வரலாறு அதிமுகவுக்கு இருக்கு. அவங்களே கூட்டணி வச்சாலுமே இப்படி ஒரு வரலாறு இருக்கு. ஸோ eps bjp யோட கூட்டணி வச்சுட்டாங்கிறது மட்டும் விமர்சனம் இல்லை, கட்சியவே அடகு வச்சுட்டாங்கிறத விமர்சனம். திமுக கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்கு. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையே இவங்க கட்சியை எப்படி நடத்தணும், இவங்க கட்சியில யார் யாரெல்லாம் இருக்கணும்னு bjp தீர்மானிச்சது இல்லையே. அப்படி ஒரு நிலை அதிமுகட்டையும் இருந்தது கிடையாது, திமுகட்டையும் எப்போதும் கிடையாது. ஆனால் இப்ப இருக்கிறது பாஜக கூட்டணி வைக்கல சார், கட்சியை அங்க அடகு வச்சிருக்கிறாங்க. ஒரு சேட்டு கடையில அடகு வச்ச மாதிரி நாக்பூர்ல அடகு வச்சிருக்கிறாங்க. போயஸ் தோட்டம் பத்திரம் அங்க இருக்கு, பத்திரம் போயஸ் தோட்டத்துல பத்திரம் எங்க இருக்கு? நாக்பூர்ல இருக்கு, RSS அலுவலகத்துல இருக்கு, டெல்லியில இருக்கு. ஜெராக்ஸ்க்கு வந்து நாக்பூர் போயிருக்கு, பத்திரம் வந்து இங்கோல்ட்ட இருக்கு, டெல்லிகிட்ட இருக்கு. கட்சி ஆபீஸ்ல இருந்து எல்லாம் அவங்க சொல்றபடியே இயங்குறாங்க. யாராவது ஒருத்தர் பாஜக எங்களை அவமதித்து விட்டுன்னு சொல்றது கிடையாது. eps திட்டுறது வேணா செல்லமா கொஞ்சம் கொஞ்சம் அதட்டுற மாதிரி நயினார் நாகேந்திரன் திட்டுறது. ஏன் நயினார் நாகேந்திரன் வந்து தன்னிச்சையா முடிவெடுக்கக்கூடியவரா? modi amit shah வை தாண்டி நயினார் நாகேந்திரன் முடிவெடுப்பாரா? அவரை திட்டுறாரு ttv dhinakaran. அதாவது இந்த பாஜக என்ன செஞ்சிருச்சுன்னா, அதிமுக காரர்களையே இன்னொரு அதிமுக காரர் போட்டியாக்குறது, அப்புறம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கள அதே சமூகத்தை சேர்ந்தவங்கள போட்டியாளராக்குறது. பாஜகவுடைய பிளான் பாருங்க. eps எதிரி அண்ணாமலை, கவுண்டருக்கு கவுண்டர், நான் மேற்கு மண்டலத்துல நான் பாத்துக்கிறேன், இன்னொரு கவுண்டர் செல்வாக்கு வந்து விடக்கூடாதுங்கிறது eps. ஏன்னா அவர் ஒரு அதிமுக காரரா இருந்தா அண்ணாமலையை பார்த்து கோபப்பட மாட்டாரு. அவர் தான் அதிமுக காரரா இல்லையே, அவர் சேலத்துக்காரரா தானே இருக்காரு. அவர் அதிமுகங்கிற மாநில கட்சி தலைவரா இல்லையே, அவர் ஒரு மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தனது சமூகத்துக்கான பிரதிநிதியா இருந்தா போதும் தான் எடப்பாடி நினைக்கிறாரு. அதனாலதான் தான் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் bjpயில தலைவராவதும் அந்த சமூகத்துல வலுப்பெறுவதையும் பயப்படுறாரு. ஸோ அவர் அதிமுக காரரா இல்லாதனால நாம ஒரு கவுண்டர் சமூகம், அவர் ஒரு கவுண்டர் சமூகம்னு அண்ணாமலைக்கு எதிராக அவர் இருக்கிறார். இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனை வந்து என்ன நினைக்கிறாரு, அவர் வந்து நம்ம சமூகத்தை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வமோ ttv dhinakaran ஓ நம்ம அலையன்ஸ்ல இருந்தா நம்ம சமூகத்தினர் மத்தியில நாம தனிச்சு தெரிய முடியாது, ஸோ இவங்க டாமினேட் ஆயிடுவாங்கன்னு. அப்ப அவரும் ஒரு தேசிய கட்சி தலைவரா இல்லை, நயினார் நாகேந்திரனும் ஒரு தேசிய கட்சி தலைவரா இல்லை. அவர் இந்த சமுதாயத்து மக்கள்கிட்ட நம்ம ஒரு ஸ்டேபிளான நம்ம தான் அப்படின்னு காமிச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி நம்ம கவுண்டர் சமுதாயத்திட்ட நம்ம காமிச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட ஒரு மாநில கட்சி தலைவரா இல்லை, இவர் ஒரு தேசிய கட்சி தலைவரா இல்லை. இன்னொரு புறம் எடப்பாடி அவர்கள் தான் சமூகத்தை சேர்ந்த தான் கட்சிக்காரரான sengottaiyan ஐயே எதிரியா பாக்குறாரு. தான் கட்சியை சேர்ந்த தான் சமூகத்தை சேர்ந்தவனும் எதிரி, தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இன்னொரு கட்சியில போட்டியா வந்துடக்கூடாது, ஏன்னா அது கூட்டணி கட்சி. அப்ப இவர்கள் யாருக்குமே வட்டாரத்தை தாண்டிய சிந்தனை இல்லை, வட்டாரம் சாதி இதை தாண்டிய சிந்தனை எடப்பாடிக்கு இல்லை. அதனால இவங்களுடைய லெவலே ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் இந்த லெவல் தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல கட்சி கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருந்தது. எல்லாத்துக்கும் அவங்க தான் தலைவர். கன்னியாகுமரி கட்சி ரொம்ப வீக்கா இருக்க கன்னியாகுமரியில கூட ஜெயலலிதா தலைவர். அங்க யாரோ ஒரு நாடார் சமூகம் தலைவரா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எம்ஜிஆரும் அப்படிதான். இவங்க சேலம், எடப்பாடி, கோயம்புத்தூர் இந்த ஏரியா மட்டும் கவர் பண்ணிக்குவோம் நம்ம அப்படின்னு தான் எடப்பாடி நினைக்கிறாரு. அதுல போட்டியா sengottaiyan வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, அதுவும் கேள்வி கேட்கின்ற ஒருவர் கொஞ்சம் செல்வாக்குடைய ஒருவர் வந்து விடக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி தெளிவா இருக்கிறாரு. sengottaiyan இப்பவும் கூட பாஜகவை எதிர்த்து விமர்சிச்சு பேச தயாரா இல்லை. அவர் எடப்பாடியை தான் விமர்சனம் பண்ணிட்டு பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பிளான்ல இருக்கார். அப்ப sengottaiyan அணி, eps அணி, ops அணி, ttv அணி, இப்ப இந்த நால்வர், அந்த நால்வரை பார்த்து உதிர்ந்த ரோமங்கள் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்னது பயங்கர இது. கடைசியில் அவங்களும் வந்து திருப்பி சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனா இவர்களை பார்த்து இப்படி ஒரு விமர்சனம் யாருமே வைக்க மாட்டாங்க. இவர்களுமே எதிர்த்தரப்பை பார்த்து பேச மாட்டாங்க. இவங்க இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை எதிரி யாரு, அதிமுகவை அழித்துக் கொண்டிருப்பது யாரு, அதிமுகவை செரித்துக் கொண்டிருப்பது யாரு, அதிமுக ஓட்டுகளை கபலீகரம் செய்து கொண்டிருப்பது யாருன்னு பேச மாட்டாங்க. யாரு? இவங்களை தவிர தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், பாரதிய ஜனதா தான் அந்த வேலையை செய்யுது. முக்குலத்தோர் ஓட்டு அதிமுக முக்குலத்தோர் ஓட்டை பாஜக வாங்கிக்கிட்டு இருக்கு. அதிமுக கவுண்டர் ஓட்டை பாஜக வந்து அண்ணாமலையை வச்சு வாங்கிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் முக்குலத்தோர் லீடர்னு அவங்க மத்தியில் அறியப்படுற ops ttv யை அது அவுட் பண்ணுது. அதுக்கு மேல அதே சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை தலைவராக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சும் இந்த விஷயத்தை ttv dhinakaran பேச மாட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் லைட்டா திட்டிக்குவார், அண்ணாமலையை பாராட்டிக்குவார். ஏன்னா அண்ணாமலை அவருக்கு பகுதி கிடையாது, இவர் தெற்க அவர் மேற்கங்கனால அண்ணாமலை கவுண்டர் பெல்ட், அந்த பெல்ட்ல ttv dhinakaran உக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதனால அவரை பாராட்டிக்குவாங்க. அப்ப இவங்க யாருமே ஒரு கட்சி தலைவர்களா இல்லை, வட்டார தலைவர்களாகவும் சாதி தலைவர்களாகவும் இருக்கிறாங்க. சோ அன்னைக்கு அந்த நால்வர் அணி உதிர்ந்த ரோமங்கள்னு சொன்னாங்க, திருப்பி சேர்ந்தாங்க. இந்த அணி எப்படி உண்மையில் உதிர்ந்த ரோமங்களா, இல்ல சீரிப்பாயும் அலையா, அதிமுகவை கட்டமைக்க போற இதா அமையுமான்னு பார்த்தா, என்னைய கேட்டா டெல்லியை எதிர்க்காமல் ஒரு மாநில கட்சி வளராது. மம்தா பானர்ஜியின் வளர்ச்சியே கடுமையா எதிர்த்தாங்க. பாஜகவை எதிர்த்தனுடைய விளைவு தான் வந்து நிக்கிறாங்க. இத்தனைக்கும் மம்தா பானர்ஜி ஐடியாலஜிக்கலா ஒன்றும் ஆள் கிடையாது. ஐடியாலஜிக்கலா அவங்க இடதுசாரிக்கு எதிரான ஒரு வலதுசாரி, அவ்வளவுதான். ஆனா எதிர்க்க வேண்டிய நேரத்துல பாஜக modi யை வந்து பாரு அப்படிங்கிறது ஆளுநர்கிட்ட மோதி பார்த்தது. அதனாலதான் மம்தா பானர்ஜி வளர்ந்தாங்க. உங்களுக்கு என்னைக்குமே அதிகார வர்க்கத்துக்கு சலாம் போடுகிற யாரும் ஆளுமைகளாக வளர்ந்ததே கிடையாது. அப்ப அதிமுக இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிர்ப்பாளர்களா இருக்கிறாங்களே ஒழிய எடப்பாடியை இயக்குகிற பாஜகவுக்கு எதிர்ப்பாளரா இல்லை. ஏன்னா இவங்களும் பாஜகவின் கடைக்கண் பார்வை கிடைக்காதா? ஐயா நான் உங்ககிட்ட தான் நீங்க இருக்கேன், ஐயா உங்ககிட்ட வேலை பார்க்குற அவர் நமக்கு வேணாம்யா. இதை வந்து பாஜக பாருங்க, ரசிக்குது பாருங்க. இவங்க கட்சியை அவங்க தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இவங்க நினைச்சா sengottaiyan எடப்பாடி பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். என்னன்னு கேட்டா sengottaiyan ஐ தூண்டி வர்றதுக்கு முன்னாடி பாஜக இருக்கிறாங்க. ops நினைச்சா அவங்க கூப்பிட்டு பேசலாம், கூப்பிட்டா மதிச்சு வைக்கலாம். ஆனா மதிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஏன்? போகட்டும், அதிமுகவுக்கு முக்குலத்தோர் ஓட்டு போகட்டும், பாஜகவுக்கு வரட்டும், அதிமுக ரெண்டாவது இடத்துல கூட தமிழ்நாட்டில் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் பாஜகவின் நோக்கம். அவங்க திமுகவை ஜெயிக்கிறதுக்காக இந்த எலெக்ஷனை சந்திக்கல. நயினார் ஓப்பனா மைண்ட் வாய்ஸ்னு ஒரு உண்மையை சொன்னார் பாத்தீங்களா? இந்த 2026 எங்க நோக்கம்ல 2031 தான். அப்ப இனிமே இது என்னவா நடக்கும்னா, அதிமுகல இன்னும் பல பேரை கூட பிரிஞ்சு போட்டுன்னு தான் பாஜக நினைக்கும். பிரிஞ்சு போன்னு சொல்லிட்டு இதற்கு பின்னால் திமுக இருக்குன்னு எடப்பாடியை வச்சு சொல்ல வைப்பாங்க. என்னை பொறுத்தவரை திமுகவுக்கு லாபமா நட்டமான்னு கேட்டா திமுகவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஓட் பேங்குங்கிறது கலைஞர் எதிர்ப்பு ஓட்டு. இப்ப இருக்கிற sengottaiyan ஆதரவாளர்கள், ops, ttv ஆதரவாளர்கள் கலைஞர் எதிர்ப்புலயே அந்த ஓட்டு தான் நிற்கும். ஏன்னா எவ்வளவு கட்சி உடைஞ்சாலும் திமுகவுக்கு போயிடக்கூடாதுன்னு இருக்கிற ஆட்கள் தான் இவங்கெல்லாம், இவங்க பின்னாடி இருக்கிறவங்க. அப்ப எடப்பாடியை எதிர்த்தாலும் எதிர்ப்பாங்களே ஒழிய திமுகவை ஆதரிப்பாங்களா அல்லது திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறது சந்தேகம். இன்னொன்னு, அந்த ஓட்டு திமுகவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வேற ஒரு பெல்ட்ல இருக்காங்க. திமுகவுடைய ஓட் பேங்க்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கு. அப்ப இந்த ஓட் பேங்குங்கிறது ஏடிஎம்கேயோட ஓட் பேங்கை சிதைக்க போகுது. அந்த சிதைந்த அணி நால்வர் அணி அப்படியே போய் விஜய்கிட்ட சேருமா அப்படிங்கிறது இப்போ ஒரு பேச்சா இருக்கு. ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை. எடப்பாடி சேர்த்துக்க முடியாதுன்னு கட்சியை விட்டே நீக்கி துரத்தி விடக்கூடிய நிலைக்கு எடப்பாடி போயிட்டார். ஸோ இப்போ இந்த ops இந்த ttv dhinakaran யார்கிட்ட போவாங்க? bjp திருப்பி வெக்கமில்லாம போனாலும் bjp வந்து admk தானே இருக்கு, admk bjp தானே இருக்கு, சரியா சொல்லணும். அப்போ இந்த சூழ்நிலையை இவங்க எந்த அணி அமைக்க போறாங்க, யாருடன் போக போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜயுடன் கூட்டணிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வருது. இன்னைக்கு ttv dhinakaran சொன்னார், விஜய்க்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் விஜயகாந்த் மாதிரிங்கிற மாதிரிலாம் அவர் பேசி பார்க்குறாரு. ஆனா விஜய்கிட்ட இருந்து இதுவரையும் அதற்கான ரிசல்ட் வரலன்னு தான் நமக்கு தகவல் வருது. விஜய் வந்து இவங்களோட சேர்ந்தோம்னா நாம வந்து அந்த ஊழலற்றவர், புதிய நபர், நான் எல்லா கட்சியும் சரியில்லை, நான் மட்டும் தான் யோகியன்னு விஜயால பேச முடியாது. அதனால இது வேணாம்னு நினைக்கிறாரு. ops பொறுத்தவரையும் விஜய் கூட ஓகேன்னு கூட சொல்றாரு. ஆனால் ttv வரலாமான்னு கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. இல்லைனாலும் உங்க விஜய்கிட்ட போனாலுமே அது பெரிய லெவலில் ஓவரால் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ops, ttv dhinakaran, sengottaiyan, Vijay கூட்டணினா மக்கள் அந்த கூட்டணியை எப்படி பார்ப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்படியே போனாலும் திருப்பியும் அது admk போகக்கூடிய ஓட் பேங்கை தான் அவர் வாங்க போறாங்க. ஸோ இனி இது என்ன நடக்கும்? எப்படியா இருந்தாலும் திமுக முதலிடம், அதிமுக ரெண்டாவது இடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். இல்லைன்னா அதிமுக முதல், திமுக ரெண்டாவது இடம். அதை எப்படியாவது சிதைத்து விட வேண்டும்ங்கிறது தான் பாரதிய ஜனதாவின் நோக்கம். அந்த இடத்துக்கு ஒன்று பாஜக வரணும், இல்லைன்னா விஜய் வரணும், அதிமுக மூணாவது இடத்துக்கு போகணும். என்னோட அர்த்தம் என்ன? இந்த ரெண்டு திராவிட கட்சிகளின் அப்படிங்கிற விஷயம் அழியணும். திராவிட கட்சியில ஒரு திராவிட கட்சியை அழிக்கணும். அதுக்கான வேலைகளை ரொம்ப விரைவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு எதிராக இது ஏதோ எடப்பாடிக்கு எதிராக sengottaiyan சீருகிறார், எடப்பாடிக்கு எதிராக நயினாருக்கு எதிராக ttv dhinakaran சீருகிறார், ops வந்து டென்ஷன் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கணக்கு தெரிஞ்சாலுமே பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாகவும் அதிமுகவை சில்லு சில்லா நொறுக்கிட்டீங்களாடான்னு கவுண்டமணி இது வடிவேலு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாள், அட பாவிகளான்னு. அது மாதிரி அந்த கட்சியை, எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியை, ஜெயலலிதா வளர்த்த கட்சியை amit shah சில்லு சில்லா உடைச்சு பார்த்து விளாடுறாங்க. இதைத்தான் பீகார்ல செஞ்சாங்க, இதைத்தான் உத்தவ் தாக்கரேட்ட கூட்டணி வச்சு மகாராஷ்டிரால பண்ணாங்க. இங்க தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற கட்சியை அப்படி உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தொண்டர்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஜே அணி ஜானி பிளவையும் பார்த்தவங்க, உதிர்ந்து ரோமங்கள்னு சொன்ன நால்வர் அணியும் பார்த்தவங்க, இடையில திருநாவுக்கரசர் ரிபல் பண்ணதையும் அவங்க பார்த்தவங்க, சசிகலா புஷ்பா பேசுனதையும் பார்த்தவங்க, எம்ஜிஆர் காலத்துல எஸ்டிஎஸ் பிரச்சனை பண்ணதையும் பார்த்தவங்க, இப்படி எவ்வளவோ பிளவுகளை பார்த்து அதெல்லாம் சரியாகி கட்சி ஒரு மாதிரி வந்து தலைமை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா செத்தும் கட்சியை பார்த்தவங்க, கடைசியில கட்சி இப்படியா பிரிஞ்சு நிற்குதுங்கிற வருத்தம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு. முழு கட்சியை முழுங்கி ஏப்பம் விட்டுட்டோங்கிற அந்த ஏப்பம் விட்ட ஜீரணமாகாம பாரதிய ஜனதா இருக்கு தமிழ்நாட்டில். இதை எப்படி இவர்கள் சரி செய்ய போகிறார்கள்? கவலைப்பட வேண்டியது அதிமுகவினர் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கணத்தில் இருந்தாவது அவர்கள் பாரதிய ஜனதாவை விமர்சிக்க ஆரம்பிக்கணும். இப்பையும் sengottaiyan bjp திட்டல, ttv திட்டல, ops திட்டல, eps திட்டல, எல்லோரும் அவங்களுக்குள்ள திட்டிக்கிறாங்களே ஒழிய பாஜகவை திட்ட மாட்டேங்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க, ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதாவோட தானே கூட்டணி வைக்க போறாங்க. அப்ப அதிமுக கணிசமா கிடைத்து வந்த இஸ்லாமியர் வாக்குகள் எல்லாமே போயிடும், இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்குகள். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு மனநிலை இருக்கே, அதிமுக ஓட்டு போட்டவனே பாஜக எதிர்ப்பு மனநிலை தானே தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தையே ஏதோ தமிழ்நாட்டில் இல்லாத மாதிரி sengottaiyan eps சண்டை, ttv dhinakaran நயினார் நாகேந்திரன் சண்டை, ஓபிஎஸ்க்கும் modi க்கும் ஒரு சின்ன மனத்தாங்கல், இப்படித்தான் அது ஓடிக்கிட்டு இருக்கு. இதுவே திட்டமிட்ட பாஜகவினுடைய சதியா தான் பார்க்கிறேன். ஒரு திராவிட கட்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியை மீட்க வேண்டிய பொறுப்பு இந்த தலைவர்களை நம்பி இல்லை, தொண்டர்களிடம்தான் இருக்கிறது. ஏற்கனவே உதிர்ந்த ரோமங்கள் பார்த்து அது ஒட்டாதுன்னு சொல்லி அது திருப்பி வந்து எப்படியோ பேண்டேஜ் போட்டுலாம் ஒட்டிக்கிச்சு. ஆனால் இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ரீதியான இஷ்யூ தானே ஒழிய உண்மையில் கட்சியின் உண்மையான எதிரியான பாஜகவை நோக்கி இவங்க பேச இது தயாரா இல்லைங்கிறப்ப கட்சி வெற்றி பெறணுங்கிற நோக்கம் இந்த சிதைந்து போன பிரிந்து போன எந்த தலைவர்களுக்குமே இல்லை.
யாருக்குமே கட்சி தோக்க போதேங்கிற வருத்தம் இல்லை. அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் மாதிரி தனித்தனியாக நிற்கிறாங்களே ஒழிய, இப்போ தென் தமிழகத்தில் இந்த சட்டமன்ற தொகுதியில் 40 தொகுதிகளில் இதே நிலை நீடித்தால் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிரும் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அது பாஜகவினுடைய நோக்கம் தான், பிளான் தான். அப்படி ஒரு சூழல் வருமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனால் அந்த சூழலை நோக்கி தான் பாரதிய ஜனதா அதிமுகவை தள்ளி கொண்டிருக்கிறது. இவர்கள் எல்லாம் அதுக்கு ஏற்றாற்போல் நடக்கிறாங்க. இப்பயும் செங்கோட்டை நீக்கத்துக்கு eps பேசுறாங்களோ ஒழிய பாஜகவை பேசல. இவர்கள் என்று பாஜகவை விமர்சித்து பேச ஆரம்பிக்கிறார்களோ அப்போதுதான் கட்சி உண்மையில் பலமடையும், ஒருங்கிணையும். அதை தவிர்த்து விட்டு அப்படி சின்ன பிள்ளை சண்டை மாதிரி மாறி மாறி இவர்கள் பேசி கொண்டிருப்பது தமிழ்நாடு மக்கள் சிரிக்கிற கூடிய நிலை வந்துருச்சு. கட்சி உண்மையான தொண்டர்கள் ரத்த கண்ணீர் வதிக்கிறாங்க, வேதனையை தெரிவிக்கிறாங்கிறது தான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. மீண்டும் சொல்றேன், 13 மாசம் வாஜ்பாயை தூங்க விடாம செய்த இது இதே அதிமுக தான். அந்த அதிமுக தான் இன்னைக்கு இருக்கா, இல்ல முழுமையா பாஜக சரணடைஞ்ச பாஜக இருக்கா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.